நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் வழங்கி இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திரைத்துறையிலிருந்து ஈழத்தமிழ், தமிழ் தேசியம் என்ற முழக்கங்களோடு அரசியலில் நுழைந்தவர் seeman. நாம் தமிழர் இயக்கமாக செயல்பட்டு வந்ததை கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி என்று அரசியல் இயக்கமாக மாற்றினார். தற்போது கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் seeman செயல்பட்டு வருகின்றார். ஆனால் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வந்தது. தேர்தல் ஆணைய விதிப்படி ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற சட்டப்பேரவை தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளுடன் இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும், அல்லது மொத்த தொகுதிகளில் மூன்று சதவீத இடங்களை பெற வேண்டும், அல்லது மக்களவை தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளுடன் ஒரு மக்களவை தொகுதியில் வெற்றி பெற வேண்டும், அல்லது பதிவான மொத்த வாக்குகளில் எட்டு சதவீதத்தை பெற வேண்டும். இந்நிலையில் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றதால் அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இதனால் அக்கட்சியின் கரும்பு விவசாயி சின்னம் பறிபோனது. இந்நிலையில் கடந்த மக்களவை தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றதால் மாநில கட்சி அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.